Delhi Captials அணியின் பயிற்சியாளராக இருந்த Ricky Ponting விலகினதை அடுத்து அதே அணியின் இயக்குநராக இருக்கும் Ganguly அந்த பதவிக்கு குறி வச்சிருக்கிறார். ஆனா டெல்லி அணி நிர்வாகம் அவரை அந்த பதவிக்கு கன்சிடர் கூட பண்ணலங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. அப்போ Delhi Captials அணியை வழிநடத்த போற அந்த புது Coach யாரா இருப்பாங்கிறது தான் கிரிக்கெட் வட்டாரத்துல தற்போதைய ஹாட் டாபிக். IPL ல இதுவரைக்கும் கப்படிக்காத மூன்று அணிகள்ல ஒண்ணு Delhi Captials. இந்த அணியோட கோச்சா கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நியமிக்கப்பட்டாரு Ricky Ponting. ஏழு சீசன்களா டெல்லி அணியை வழிநடத்தி வரும் இவரோட கோச்சிங்குக்கு கீழே டெல்லி அணிக்கு சில நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு, சொதப்பல்களும் நடந்திருக்கு. இரண்டாயிரத்தி பதினெட்டுல Ricky Ponting பயிற்சியாளரா பொறுப்பேற்றதற்கு பின்னாடி நடந்த IPL போட்டியில டெல்லி அணி புள்ளிப்பட்டியல்ல கடைசி இடத்துக்கு தள்ளப்பட்டு இருந்துச்சு. ஆனா அடுத்த மூன்று ஆண்டுகள்ல தன்னோட அதிரடியை காட்டி அணியை பிளே ஆஃப் வரைக்கும் அழைச்சிட்டு வந்தாரு Ricky Ponting. இரண்டாயிரத்து பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபது, இரண்டாயிரத்து இருபத்தி ஒண்ணுன்னு தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் பிளே ஆஃபுக்கு தகுதி பெற்றது டெல்லி அணி. இதுல இரண்டாயிரத்தி இருபதுல டெல்லி அணி ஃபைனல்ஸ் வரைக்கும் போய் மும்பை அணிக்கிட்ட கோப்பையை பறி கொடுத்துச்சு. இதனால டெல்லி அணியோட கோப்பை கனவு நிறைவேறாமலேயே இருக்கு. கடந்த மூன்று ஆண்டுகளா டெல்லி அணி பிளே ஆஃப் வரைக்கும் கூட போகல. அதுலயும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு IPL ல ஏழு வெற்றி ஏழு தோல்விகளோட ஆறாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. ரிக்கி பாண்டிங்னால டெல்லி அணியோட கோப்பை கனவை நிறைவேற்ற முடியாத சூழல்ல இப்போ புதுசா ஒரு பயிற்சியாளரை தேடி வருது அந்த அணி. இந்த நேரத்துலதான் வாலண்டியரா பயிற்சியாளராக விருப்பம் தெரிவிச்சிருக்காரு டெல்லி அணியோட இயக்குனர் Sourav Ganguly. சமீபத்துல பெங்காலி ஆஜ்கல்ங்கிற பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்த Ganguly, நான் ஏன் அந்த பொறுப்புக்கு வரக்கூடாது, என்னால முடியுமா இல்லையான்னு பார்த்துடலாம், அணிக்கு சில புதிய பிளேயர்களை கொண்டு வர வேண்டியது இருக்கு, இங்கிலாந்து வீரர் ஜேமி ஸ்மித்தை டெல்லி அணிக்கு கொண்டு வர விரும்பினேன், அவரும் கூட விருப்பத்தோட தான் இருந்தாருன்னு பேசியிருக்காரு. ஆனா டெல்லி அணி Ganguly யோட பேச்ச காதிலேயே வாங்கிக்கலன்னு சொல்லப்படுது. மெகா ஆக்ஷனுக்கு IPL தயாராகி வரும் நிலைமையில இயக்குனராக இருக்கும் Ganguly யை பயிற்சியாளரா மாற்றி ஏலத்துல கோட்டை விட்டுடக்கூடாதுன்னு அந்த அணி ரொம்ப தெளிவா இருக்கு. இதனால கௌதம் கம்பீர் மாதிரியான ஒரு பயிற்சியாளரை டெல்லி அணி வலைவீசி தேடி வருவதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. கம்பீர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல தான் ஒரு மென்டரா தன்னோட பணியை தொடங்கினாரு. இவரோட வழிகாட்டுதலுக்கு கீழே லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி இரண்டு முறை பிளே ஆஃபுக்கு போயிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தான் கொல்கத்தா அணியில இணைஞ்சாரு. அந்த ஆண்டே கொல்கத்தா அணி கப்படிச்சிருக்கு. அதனால இப்படி ஒரு சக்சஸ் ரேட்டோட ஒரு பயிற்சியாளரை எதிர்பார்த்து காத்திருக்கு Delhi Captials அணி.